ஒரு ஊரின் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்க? ஒரு ஊர் ஊர் ஊராக தான் மக்கள் வாழணும். கிராமம் கிராமமாக தான் மக்கள் வாழணும். மக்களுடைய பரப்பளவு இருக்குல்ல, உலகம் அது ஒரே மாதிரியாக இருக்கணும். ஒரு நகரம், நகரம், பெருநகரம், கிராமம், குக்கிராமம், இந்த மாதிரிலாம் ஏற்றத்தாழ்வுலாம் இல்லாமல் ஒரு கிராமம்னா மனித வாழிடம் ஒரு கிராமம் என்றால் அந்த கிராமத்தின் பரப்பளவு எப்படி இருக்க வேண்டும், உலகம் முழுக்க அது எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம இருக்கணும்னா, அதாவது நீ காலையில் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி உனது பல்வேறு தேவைகளுக்காக வெளியே அலைந்து திரிந்துவிட்டு நடந்தே வீடு திரும்ப வேண்டும். நடந்தே வீடு திரும்புகிற அந்த தொலைவு தான் உனது ஒரு ஊரின் பரப்பளவு. ஒரு ஊர்னால் என்ன, அந்த ஊருக்குள்ளே உனது அனைத்து தேவைகளும் இருக்குமே, அனைத்து தேவைகளுமே இருக்கும். அது எப்போ அப்படின்னா இப்போ கிடையாது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருதுல்ல, அப்போ வந்து அவங்களுடைய அனைத்து தேவையுமே அவங்க ஊருக்குள்ளே தான் இருக்கும். அவங்க ஊருக்குள்ளேருந்தே அவங்க பெறணும். எங்கள் வெளிநாட்டிலேருந்துலாம் எதுவும் வராது. வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து இறக்குமதி ஏற்றுமதி வியாபாரம், யாராவது ஒரு வியாபாரி உனக்கு தேவையான உணவை வந்து வியாபாரம் செய்வார், அவர்கிட்ட போய் வாங்கிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. உன்னுடைய அனைத்து தேவைகளுமே அந்த ஊர்லேருந்து தான் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு தேவையான ஆடைகளை நீயே தற்சார்பு வாழ்க்கை முறை அது வந்து உனது அனைத்து தேவைகளையுமே வந்து நீயே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது உனது அனைத்து தேவைகளுமே உனது ஊரில் தான் உனக்கு கிடைக்கணும். உன் ஊர்லேயே கிடைக்கிற மாதிரி நீ பார்த்துக்கோ. நீ உனக்கு தேவையான ஆடையை உருவாக்க வேண்டுமா, அதற்கான மூலப்பொருள் வந்து உனது ஊரில் இருக்கிற தாவரப் பொருட்களிலிருந்து இயற்கையிடமிருந்து எப்படி அதை பெறுவது அப்படின்னு தான். அப்புறம் வந்து உனக்கு தேவையான குடிசை கட்டணுமா, அதற்கு தேவையான பொருளையும் உனது ஊர்லேயே கிடைக்கணும். அப்போ வந்து ஒரு ஊரை வந்து எவ்வளோ பெரிய, எப்படி அதோட பரப்பளவை நம்ம எப்படி கணக்கிடுறது அப்படின்னா, ஒரு ஆண் வந்து வீட்டை, ஒரு ஆணோ பெண்ணோ, நான் முதல்ல ஒரு ஆண்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், தப்பு. ஒரு ஆணோ பெண்ணோ தனது தேவைகளுக்காக தனது வீட்டிலிருந்து வெளியேறி என்ன தேவை இருக்கும், ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு ஆளுக்கு வந்து வீட்டிலேருந்து வெளியேறி தனது தேவையை பூர்த்தி செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. போயிட்டு அலைந்து திரிந்து விட்டு அன்றாட தேவையை முடித்து கொண்டு வீடு திரும்புகிற அந்த பரப்பளவு தான், வீடு திரும்ப முடிகிற பரப்பளவு தான் அவர் ஒரு ஊரின் எல்லையாக இருக்க வேண்டும், ஒரு ஊரின் பரப்பளவாக இருக்க வேண்டும். இப்போ வந்து ரொம்ப தூரம் போகிறாங்க, தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக ரொம்ப தூரம் போகிறாங்க, அப்போ திரும்பி வர முடியாது. இது திரும்பி வரும்போது இருட்டிடும். அதனால் ரொம்ப தூரம் போகக்கூடாது, ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஈஸியாக வெளியே ஒரு தோட்டத்துக்கு, ஒரு தோட்டமே எவ்வளோ தூரம் இருக்குன்னா போயிட்டு வர்ற தொலைவு தான் இருக்கணும். ஒரு தோட்டங்கிறது போயிட்டு வர்ற தொலைவு தான். டக்குன்னு ஒரு ஈஸியாக போயிட்டு 10 நிமிஷத்தில் 20 நிமிஷத்தில் தோட்டத்துக்கு போயிடணும். தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம், அவ்வளோதான். அவ்வளோ தொலைவில் தான் தோட்டமே இருக்கணும். அதனால் மனுஷங்க வந்து தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தனது வீட்டிலிருந்து வெளியேறி, தனது குடிசையிலிருந்து வெளியேறி தனது தேவைகளுக்காக அலைந்து திரிந்து விட்டு, தேவைன்னா என்ன, நண்பர்களோடு விளையாடுவதும் ஒரு தேவை தான். நண்பர்களோடு தோழிகளோடு குளத்துல இறங்கி கிணத்துல இறங்கி குளிக்கிறதும் ஒரு தேவை தான், அப்புறம் வந்து உணவு தேவைக்காக விவசாய நிலத்துக்கு போய் உணவை உற்பத்தி செய்யணும். அது மாதிரி ஆடைகளை உருவாக்க வேண்டும். ஆடை குளிர்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஆடையெல்லாம் தேவை, அதை உருவாக்கணும். அதுக்காகவும் அலைந்து திரிந்து நண்பர்களை பார்க்கணும், உறவினர்களை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் டக்குன்னு வீட்டுக்கும் வந்துடணும். அந்த அளவுக்கு தான் ரொம்ப ஒரு ஊரோட பரப்பளவுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இது எல்லாமே ஒரு ஊருக்குள்ளே கிடைக்கணும். மனுஷங்களுக்கு என்னென்ன தேவையோ வாழ்வதற்கு, எளிமையாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ, தற்சார்பு வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் தனது குடிசையை விட்டு வெளியே போயிட்டு, தனது வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அலைந்து திரிந்து விட்டு தனது அனைத்து தேவைகளையும் பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து கொண்டு தினமும் வீட்டுக்கு எளிதாக திரும்ப முடிகிற அந்த பரப்பளவு தான் ஒரு ஊரின் பரப்பளவாக இருக்க வேண்டும். ரொம்ப தூரம் போயிட்டால் திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப குயிக்காக வெளியே போகிறோமா, இப்போ விளையாடுறோமா, விளையாட்டு மைதானம் ரொம்ப பக்கத்தில் இருக்கணும். விளையாட்டு மைதானம் அது மாதிரி வந்து ஒரு விவசாய நிலம் ரொம்ப பக்கத்தில் இருக்கணும். அப்படி தான் வந்து ஒரு ஊரோட பரப்பளவை நம்ம அப்படி தான் கணக்கிடுறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஊரில் வந்து ஒரு ஊருங்கிறது வந்து 300 கூட்டு குடும்பம் சேர்ந்தது. ஒரு கூட்டு குடும்பம் என்பது அதில் வந்து 8 குடும்பங்கள் இருக்கும், 16 பேர் இருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் அதிகபட்சமாக இருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பத்துக்கு 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ 300 கூட்டு குடும்பங்கள் கொண்ட ஒரு ஊரில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கூட்டு குடும்பம் குடியிருக்கிற பகுதியோட பரப்பளவு, நிலப்பரப்பளவு 1 ஏக்கர். அப்புறம் அந்த ஒவ்வொரு தெரு தெருவாக இருக்கும். அப்புறம் விவசாய நிலம், இந்த விளையாட்டு மைதானங்கள்லாம் இருக்கும். இதுதான் ஒரு ஊரோட பரப்பளவு. ஒரு கூட்டு குடும்பத்துக்கு 32 ஏக்கர்னால் 300 கூட்டு குடும்பத்திற்கு தலா 32 ஏக்கர் கொடுத்தா எவ்வளோ, மும்மூணு ஒம்பது, ஒம்பதாயிரத்தி 10,000 ஏக்கர் விளைநிலம். ஒரு ஊரோட பரப்பளவு என்பது அதில் 10,000 ஏக்கர் விளைநிலம் இருக்குது. அது மாதிரி 10,000 ஏக்கர் விளைநிலம் இருக்கா. அப்புறம் குடியிருப்பு பகுதி, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் 1 ஏக்கர் குடியிருப்பு பகுதி. அதில் வந்து கூட்டு குடும்பமாக வசிப்பவர்களுக்கு அதுவே ஒரு 300 ஏக்கர், 300 கூட்டு குடும்பத்துக்கு 300 ஏக்கர். அப்போது 10,300 ஏக்கர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு மைதானம் கிட்டத்தட்ட 11,000 ஏக்கர் பரப்பளவு தான் ஒரு ஊரோட அளவு. ஒரு ஊரோட அளவுங்கிறது என்னென்னா 11,000 ஏக்கர் பரப்பளவு. ஒரு ஊருக்கு இவ்வளோ தேவைப்படுது, 11,000 ஏக்கர். இது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு என்னால் கொஞ்சம் யூகிக்க முடியல. கணக்கு போட்டு நான் சொல்கிறேன். ஒரு ஊருக்கு இவ்வளோ தேவை, 11,000 ஏக்கர் விளைநிலம், ஒரு நிலப்பரப்பளவு தேவைப்படுகிறது. குடியிருப்பு பகுதிக்காகவும் விளைநிலத்திற்காகவும் 11,000 ஏக்கர் நிலப்பரப்பு தேவைப்படுகிறது ஒரு ஊருக்கு. அதாவது 4800 பேர் வசிப்பதற்கு 11,000 ஏக்கர் ஒரு நிலப்பரப்பளவு தேவைப்படுகிறது.
அப்போ இந்த உலகத்தில் 800 கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. 2040-ல் 1000 கோடி பேராக ஆயிடுவாங்க. அந்த மக்கள் தொகையை வந்து ஒரு கணவன் மனைவி 2 குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கணும். அதுக்கு மேலே பெற்றுக்கவே கூடாது. ஒரு பெண் வந்து தனது வயிற்றில் 2 குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கணும். தன் மூலமாக 2 குழந்தைகளை மட்டுமே இந்த பூமிக்கு விடணும். அப்படின்னா இந்த உலகத்தில் மக்கள் தொகை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும். 3 4ன்னு பெற்றுக்கிட்டால் அது கூடிக்கிட்டே போகும். விளைநிலங்கள் பற்றாக்குறை, நிலப்பரப்பளவோட தேவை என்பது அதிகரித்து கொண்டே போகும். அதனால் வந்து எப்போவுமே 2 குழந்தைகளை மட்டும்தான் பெற்றுக்கணும். அப்படி இருக்கும்போது அப்போது ஒரு 4800 பேர் வசிப்பதற்கு 11,000 ஏக்கர் நிலப்பரப்பளவு நமக்கு தேவைப்படுகிறது. அப்படின்னா இந்த பூமியில் அதற்கான இடம் இருக்கா? ஒரு 1000 கோடி பேருக்கு வசிப்பதற்கு, 1000 கோடி பேர் வசிப்பதற்கு தேவையான நிலப்பரப்பளவு இந்த பூமியில் இருக்கிறதா? இருக்கிறதான்னா இருக்குது அப்படின்னா நல்லது. போய் தேடி தேடி காடுகள் எல்லாத்தையும் விடக்கூடாது. எங்கெல்லாம் மனுஷங்க பாதுகாப்பாக வாழ முடியும் அங்கெல்லாம் விடவே கூடாது. வனவிலங்குகளுக்காகலாம் நம்ம நிலத்தை ஒதுக்கக்கூடாது. நமக்கு போக தான் மீதி வனவிலங்குகள் நமக்கு தீங்கு தருகிற உயிரினங்கள் எதுவும் இங்கே இருக்கக்கூடாது. நம்மை அச்சுறுத்துகிற, நம்மை வந்து வேட்டையாடுகிற எந்த ஒரு உயிரினமும் இந்த பூமியில் இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி மாற்றி இந்த மனித பூமியை அனைத்துமே மனித வாழிடமாக மாற்ற வேண்டும். பூமி அனைத்துமே, பூமியில் எங்கெல்லாம் பாதுகாப்பாக வாழ முடியுமோ. இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 30 கோடி பேர் தான் இருக்காங்க. அங்கெல்லாம் ஒரு 200 கோடி பேர் இருக்கலாம். அவ்வளோ நிலப்பரப்பளவு அங்கே இருக்குது. அதெல்லாம் போய் ஆக்கிரமிக்கணும். அல்லது 100 கோடி பேர், அங்கே ஒரு 100 கோடி பேர், அமெரிக்காவிலலாம் அவ்வளோ இடம் கிடக்குது, அங்கே ஒரு 100 கோடி பேர். அதெல்லாம் வந்து 2040-ல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே தளர்த்தப்பட்டு விடும். ஒரு நாட்டோட இராணுவமே என்ன பண்ணுவான், அவன் ஏன் இடத்த பார்க்க போயிடுவான், அவங்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியாது. இராணுவம்லாம் செயலிழந்து போயிடும், இராணுவம் செயலிழந்து போயிடும். அப்போ ஒரு நாட்டை பாதுகாக்கிறதுக்கு இராணுவம் தான் இப்போ இருக்காங்க தானே. இராணுவமே இருக்காது. எல்லாருமே வந்து இராணுவ வீரர்கள் கூட அவங்க எதிர்காலத்துக்கு தேவையான விளைநிலத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நாடு பாதுகாப்பு இல்லாமல் போயிருமா. தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் விளைநிலத்தை தேடி ஓடுவாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு பசிக்கும்ல, அவங்களுக்கும் பசிக்கும்ல. அதனால் சாப்பாட்டுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்தை உணர்ந்து அவங்களும் விளைநிலத்தை தேடி தங்களுக்கு தேவையான விளைநிலத்தை தேர்ந்தெடுத்து கொள்வதற்காக ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம முன்கூட்டியே மக்களுக்கு ஊர் ஊராக ஊர் அந்த நான் கண்டுபிடித்த அந்த வடிவமைப்பின்படி அவர்களுக்கு ஊர்களை ஏற்படுத்தி கொடுத்தோமே ஆனால் மக்கள் திட்டமிட்டபடி வாழ்வார்கள். இல்லை நான் சொல்கிறது பொய் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த டைம், அந்த நேரம் வரும்போது ஓஹோ அவர் சொன்னார், அப்போவே அவர் சொன்னார், நாம தான் பெரிய அது பெரிய புத்திசாலி மாதிரி நாம தான் அவரை முட்டாளுன்னு சொன்னோம், இப்போ நாம தான் முட்டாளுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள் வந்து அடித்தோம் பிடிச்சோன்னு நிலத்துக்காக சண்டை போட்டு சாக போகிறோம் அப்படிங்கிற நிலமை அப்போ தான் நீங்கள் உணர்வீங்க. பட்டாதான் தெரியும், பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும்ன்ற மாதிரி அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்போ எல்லோரும் ஓடிட்டு நிலத்தை பிடிச்சிக்கிட்டு, அதனால் வந்து ஆஸ்திரேலியாலாம் விடவே கூடாது. இது எங்கள் நாடு நொங்க நாடு, நீனே வெளியேருந்து வந்த ஆள், வெளியேருந்து எல்லாம் பூமியெல்லாம் மனுஷங்களுக்கு சொந்தமானது தான். இதில் வந்து அது பூர்வீகம், அவங்க யார், வெளியிலேருந்து வந்தவங்க, எங்கேருந்து வந்தவங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்ல. அது தேவை அப்படி சொல்லவே கூடாது. இந்த பூமி எல்லாருமே இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான். இந்த உலகம் முழுக்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தாய் மண்ணே இந்த தமிழ் பூமி தான். தமிழ் தாய் தான் வந்து இந்த உலக மக்களின் தாய். அந்த உலக மக்கள் இங்கே தான் மனுஷன் இனம் பிறந்தது. அதுவும் தென் தமிழ்நாடு, அது எங்கள் ஊர் பக்கம் சவுந்தரபாண்டியபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அங்கே தான் நானும் பிறந்தேன். அதனால் அந்த இடத்துல தான், அந்த பகுதியில் தான் அந்த மனித இனத்தின் அந்த முதல் தாய் அவளும் அங்கே இருந்திருப்பா அப்படின்னு நம்ம நம்பலாம், நம்புவோம். இல்லை நம்பாமல் இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஆதாரம் நீங்கள் காட்ட முடியுமா? அப்படி காட்ட முடியலன்னா நான் சொல்கிறதே நீங்கள் நம்பிட்டு போகலாம். நம்புறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. கண்டிப்பாக அது உண்மை தான். இந்த பகுதியில் தான் வாழ்ந்திருப்பாங்க, இந்த பகுதியில் தான் அவங்க பிறந்து மனித இனமே தோன்றியது தென் தமிழ்நாட்டில் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகமெல்லாம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லாமே தமிழ் மக்கள் தான், மனுஷங்க தான். மனுஷங்க எல்லாருமே வந்து தமிழ் பூமியிலேருந்து உருவானவர்கள் தான் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். அதனால் பூமி முழுவதும் மனுஷங்களுக்கு சொந்தமானது. இது என்னுடைய நாடு உன்னுடைய நாடுன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது தப்பு. அதனால் ஆஸ்திரேலியா எல்லா இடமே போய் ஆக்கிரமிச்சுக்கோங்க. அதுக்கு போய் ஒரு உடன்பாடு எல்லாம் புரிதலோடு ஏற்பட்டு ஒரு புதிய உலகை நீங்கள் உருவாக்குங்கள். வேக வேகமாக உருவாக்குங்க. நான் வேணால் வந்து திறந்து வைக்கிறேன். அது மாதிரி ஆப்பிரிக்காலாம் அற்புதமான பகுதி, அது எல்லாத்தையும் வளம் நிறைந்த பகுதி. அது மாதிரி நிறைய ஏரி குளங்கள், அந்த கால்வாய்கள்லாம் வெட்டி இந்த அமேசான் காடுல அந்த பிரேசிலில் வந்து அந்த ஆறு எல்லாத்தையும் திருப்பி எங்கேயாவது கொண்டு போக முடியுமா? வறட்சியான நிலப்பகுதிகளை வந்து கொண்டு போக முடியுமா? புதிய கால்வாய்களை வெட்டுங்க, ஆறுகளை வெட்டுங்கள். வெட்டி எங்கேயாவது வறட்சியான பகுதிக்கு தண்ணி கொண்டு போக முடியுமா? அப்படி என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வளம் இருக்குது. அதுவே கன்னியாகுமரி அப்படி அதை ஒட்டி அந்த திருநெல்வேலி பகுதியெல்லாம் காஞ்சி போய் கிடக்கும். அப்போ இந்த நாகர்கோவிலேருந்து கேரளாவிலேருந்து தண்ணியை அப்படி இங்கே கொண்டு வர முடியுமா? அதற்கான வழியை இப்போவே பண்ணிவிடுங்க. இப்போ தான் பண்ண முடியும். இன்னும் 2040க்கு அப்புறம்லாம் நீ அதெல்லாம் பண்ணவே முடியாது. நான் விட மாட்டேன் அப்படி சில முட்டா பசங்க சொல்லுவானுங்க, தண்ணியெலாம் தரமாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏய், 2040க்கு அப்புறம் வரப்போகிற ஒரு வாழ்க்கையை நினச்சிப்பாரு. அப்போல்லாம் நீ ஒரு ஊரில் தான் இருப்ப. நீ இந்த தண்ணியெல்லாம் பாதுகாத்து என்ன பண்ண போகிற? கடலுக்கு போகிற தண்ணியை நீ பாதுகாத்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து எல்லாமே எல்லாருக்கும் சொந்தமானது. இப்போவே என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஆறு கால்வாய்கள்லாம் வெட்டி வறட்சியான நிலப்பரப்புகளை எல்லாத்தையும் பசுமையாக்குங்க.
மலைகளை குடைந்து குகைகள், அது மாதிரி சுரங்கப்பாதைகள் அமைச்சு இந்த பக்கம் இருக்கிற தண்ணியை அந்த பக்கம் கொண்டு போங்க. இந்த நீர் வளத்தை உலகம் முழுவதும் பரப்புங்கள். அந்த வீணாக கடலில் சேர்கிற தண்ணியை எங்கெல்லாம் வறட்சியான பகுதி இருக்கோ அங்கெல்லாம் கொண்டு போக முடியுமா, அதற்கான ஆறுகளை வெட்ட முடியுமா, அதெல்லாம் பண்ணி எதிர்வரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு வெற்றியாளர்களாக நாம் உள்ளே நுழைய வேண்டும். அது உங்களால் முடியுமா? மனுஷங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதை இதில் சாதிக்கணும். இதுதான் மனுஷங்களோட லட்சியமே. இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. மனித நிலையில் முழுமையடைந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மீண்டும் அந்த இயற்கையுடன் இணைய போகிற அந்த நிகழ்வு இருக்குது பாருங்கள். நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போக போகிறோம். நம்ம காடுகள் தான் மனித வாழிடம். நம்ம அங்கேருந்து தான் வந்தோம், அங்கே தான் போக போகிறோம். அப்போ அந்த இதை நீங்கள் நிறைவேற்றணும். அந்த லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றுவீர்களா? உங்களால் முடியாது எதுவுமே இல்லை என்று அடிக்கடி சொல்வீர்களே, மனுஷங்களால் முடியாது எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவீங்கள்ல, அதை வந்து இதில் நிரூபித்து காட்டுங்க. இதை நீங்கள் செய்யலைன்னா நீங்கள் தோத்துட்டீங்க, வாழ்க்கையில் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். மனுஷங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். இயற்கையுடன் இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊரின் பரப்பளவு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கணக்கிடும்போது அவங்க நடந்து தான் போவாங்க. எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க. வேகமாக போனால் கொஞ்சம் ஓடி போவாங்க. வாகனங்கள்லாம் போக மாட்டாங்க. வாகனங்களே அங்கே கிடையாது. வாகனங்கள் கிடையாது, மோட்டார் வண்டிகள் எதுவும் கிடையாது, மாட்டு வண்டிகள் எதுவுமே கிடையாது. குதிரையிலெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா வந்து குதிரையெல்லாம் வளர்த்தாக்கா குதிரை வந்து எட்டி உதைக்க ஆரம்பிச்சிரும். உதைச்சா அவ்வளோதான், எலும்புகள்லாம் நொறுங்க ஆரம்பிச்சிடும். அங்கே மருத்துவமனை கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மருத்துவமனைகள் கிடையாது 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த வாழ்க்கையில். அதனால் குதிரையெல்லாம் வளர்க்குறது ரொம்ப ஆபத்தான விஷயம். குதிரைகளை வளர்க்கவும் மாட்டாங்க. அந்த ஊர் நிர்வாகமே அதுக்கு தடை போட்டுருவாங்க. யாரும் தனி நபர் வந்து ஏன் விருப்பம் நான் குதிரையை வளர்க்க போகிறேன் அப்படின்னு யாருமே தன்னிச்சையாக முடிவெடுக்கவே முடியாது. ஊர் கூடி முடிவெடுப்பார்கள். அந்த முடிவுக்கு அத்தனை பேரும் கட்டுப்பட வேண்டும். அதனால் எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், வேகமாக போகணுமா ஓடி போகணும். அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அங்கே மோட்டார் வாகனம் கிடையாது, மாட்டு வண்டி கிடையாது. அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க நடந்து தான் போகிறாங்க. நடந்து போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரணும். ஈஸியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு ஈஸியாக திரும்பி வரணும். அவருடைய தேவைகள் நிறைய இருக்குது. உணவு தேவை இருக்குது, நண்பர்களை பார்த்து பேசணும், உறவினர்களை பார்த்து பேசணும். இப்படி நிறைய தேவைகளுக்காக வீட்டை விட்டு வெளியில் போவாங்க. வெளியில் போய் விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, விவசாய நிலத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அது எல்லாத்தையும் ஈஸியாக முடிச்சுட்டு ஈஸியாக வீடு திரும்பணும். அதுதான் ஒரு மனித வாழிடத்தின் பரப்பளவு. ஏன்னா வாகனங்கள் கிடையாது. வாகனங்கள் இருந்தால் ரொம்ப தூரம் போயிட்டு ஈஸியாக வந்துடலாம். இன்றைக்கெல்லாம் வந்து காலையில் போயிட்டு ஒரு 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு நகரத்துக்கு வேலை செஞ்சுட்டு திரும்ப வந்துடுறாங்க. இப்போ திண்டிவனத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, திண்டிவனம் செங்கல்பட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, மெட்ராஸ்க்கு வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்துடுறாங்க. அது காரணம் என்ன, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, அதாவது மோட்டர் பைக்கு எதாவது இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மோட்டார் வாகனம் இருக்கிறனால அவருடைய பரப்பளவு இருக்கு பாருங்கள். அவர் தினமும் தனது தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக அவர் போயிட்டு வருகிற பரப்பளவு தூரம்லாம் ரொம்ப தொலைவாக இருக்குது. காரணம் மோட்டார் வாகனங்கள். அப்போ நம்ம மோட்டார் வாகனங்களே இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க தினமும் நடந்து தான் போவாங்க, நடந்து தான் திரும்புவாங்க. ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வரணும். நடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் ஒரு தோட்டத்தை, அவங்க தோட்டம் வந்து ரொம்ப தூரம் இருக்கக்கூடாது. ரொம்ப தூரம் போயிட்டு நடந்து கஷ்டப்பட்டு நடந்த தோட்டத்துக்கு போயிட்டு திரும்ப கஷ்டப்பட்டு திரும்பி வருகிற அந்த வாழ்க்கை முறை என்பது ஏற்புடையது கிடையாது. அது வந்து வாழ்க்கையில் சோர்வு. ஒரு தோட்டத்துக்கு போகணுன்னாலே டக்குன்னு போகணும். ஈஸியாக போயிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சில வீடு கிராமத்தில் சில தோட்டத்துலேயே வீட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த தோட்டத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் அவங்க தோட்டம் தான், தோட்டத்துலேயே வீடு இருக்கும். வீட்டை சுற்றி தோட்டமாக இருக்கும். ஒரு வேலையை ஈஸியாக செஞ்சுட்டு ஈஸியாக வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுல. ஏன்னா வந்து வெறும் தோட்டத்துக்குள்ளே வீட்டை வைக்கும்போது ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒரு வீடை வச்சோம் அப்படின்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் உள்ள இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு வீட்டுக்காரங்க மற்ற வீட்டுக்காரங்களோட பேசணும், பழகணும். நட்பும் ஒரு தேவை தான். நட்பு என்பது, உறவுமுறை என்பது ஒரு தேவை. பெண்களுக்கு தோழிகள் வேண்டும், ஆண்களுக்கு நண்பர்கள் வேண்டும். அதனால் ஒரு வீடு வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும், ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இடையில, ஒரு கூட்டு குடும்பத்துக்கும் இன்னொரு கூட்டு குடும்பத்துக்கும் இடையில ஒரு 10-20 அடி இடைவெளி தான் இருக்கணும். அடுத்ததாக ஒரு 10-20 அடி இடைவெளி கண்டிப்பாக தேவை. அப்போ தான் ஒரு குடும்பம் வந்து அதுக்காக ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடாது. இந்த வீட்டில் நடக்கிற அந்த வீட்டில் தெரியக்கூடாது, அந்த வீட்டில் நடக்கிறது இந்த வீட்டுக்காரங்க பார்க்கக்கூடாது. அதுக்காக ரொம்ப இடைவெளியும் தேவை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு தோட்ட தோட்டமாக கொடுத்து ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒரு வீடை வச்சுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தா இந்த உறவினர்கள் ஒருத்தர் ஒருத்தர் நண்பர்கள் பேசிக்கிறதுக்கு பழகிறதுக்கு ஆட்கள் டக்குன்னு ஒரு நீ பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் பேசணும். அப்போ தான் நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்கள் தோழிகள். அப்போ தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த வடிவமைப்பில் வந்து நான் கண்டுபிடித்த அந்த ஊர் வடிவமைப்பில் வந்து குடியிருப்பு பகுதியை தனியாக வைத்திருக்கிறேன், விளைநில பகுதியை தனியாக வைத்திருக்கிறேன். குடியிருப்பு பகுதிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஆனால் போதிய இடைவெளி இருக்கும். பிறருக்கு இடையூறு இல்லாத வகையில் போதிய இடைவெளியுடன் அந்த குடியிருப்பு பகுதிகள் அமையும். அங்கே விளையாட்டு மைதானம் எல்லாமே இருக்கும். அப்போது ஒரு தேவைக்காக வீட்டை விட்டு வெளியே போகிறாங்கன்னா அந்த தேவை என்னது? நட்பு, நண்பர்களை பார்க்குறதுக்காக, தோழியை பார்க்குறதுக்காக, விளையாடுவதற்காக, ஆடுவதற்காக, பாடுவதற்காக, பேசுவதற்காக, பேச்சு துணை, எல்லா தேவையும். அப்புறம் விவசாய நிலத்தில் வேலை பார்க்கணும். எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில். உறவுமுறை என்பது ஒரு தேவையாக இருக்குது. நான் ஏன் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு விளைநிலம், அந்த ஒரு தோட்டம் வச்சுட்டு ஒவ்வொரு தோட்டத்துக்குள்ளேயும் ஒரு கூட்டு குடும்பத்தை வச்சிடலாம்ல. ஒரு 32 ஏக்கர் ஒரு குடும்பத்துக்காக, ஒரு கூட்டு குடும்பத்துக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னா 32 ஏக்கர் மத்தியில் அந்த கூட்டு குடும்பத்தை வச்சிடலாம்ல, கூட்டு குடும்பத்தை குடியிருக்க வச்சிடலாம்ல. அது மாதிரி 32 ஏக்கர் 32 ஏக்கர் வச்சு உருவாக்கி கொடுத்து அந்த விளைநிலத்துக்கு மத்தியில் 32 ஏக்கர் விளைநிலத்துக்கு மத்தியில் ஒரு கூட்டு குடும்பத்தை குடியிருக்க வைத்து விடலாமே அப்படின்னா, இப்படி அப்போது ஒரு ஒரு 32 ஏக்கருக்கு அப்போது ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் இன்னொரு கூட்டு குடும்பத்திற்கும் இடையே 32 ஏக்கர் இடைவெளி வந்துடும். 32 ஏக்கர்னால் எவ்வளோ தூரம்? அப்போது ஒரு வீட்டுக்காரங்க மற்ற வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியாது, பேச முடியாது, தன்னுடைய பிரச்சனைகளை அவங்ககிட்ட சொல்ல முடியாது. ரொம்ப தொலைவு இருக்கக்கூடாது. டக்குன்னு வீட்டை விட்டு வெளியே வந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசணும். அந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கணும். ரொம்பவும் ஒட்டிக்கக்கூடாது, கொஞ்சம் இடைவெளியும் இருக்கணும், அதே நேரத்தில் பக்கத்துலேயும் இருக்கணும். ஆக எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் நான் அந்த ஊரை வடிவமைத்திருக்கிறேன். ஒரு ஊரின் பரப்பளவு என்பது தனது தேவைகளுக்காக, தனது பல்வேறு தேவைகளுக்காக வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வீடு திரும்புகிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து ஒரு ஊரின் பரப்பளவு ஆக இருக்க முடியும், ஒரு ஊராக இருக்க முடியும். இது என்னுடைய ஊர் நான் சொல்லிக்கணும் அப்படின்னா, எனது ஊரில் எனது தேவைக்காக நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணிவிட்டு எளிதாக நான் வீடு திரும்ப வேண்டும். எளிதாக வீட்டை விட்டு வெளியே போய் எனது தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு எளிதாக வீடு திரும்ப வேண்டும். ஏன்னா வந்து அவங்க வந்து வாகனங்களை பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு டூ வீலரில் போயிட்டு 4 பேரை பார்த்து பேசிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு மார்க்கெட்டில் போய் விவசாய தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு டூ வீலரில் ஃபாஸ்ட்டாக வர்றது. அப்புறம் ரொம்ப தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற தோட்டத்துக்கு போயிட்டு எல்லா தேவையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கும் அங்கே இல்லை. டூ வீலரும் கிடையாது, நடந்து தான் போவாங்க. அப்போ நடந்து போகிறவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கணும். நடந்து போகிறவங்க வீட்டை விட்டு வெளியே போய் நடந்து போய் தனது பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு எளிதாக வீடு திரும்ப வேண்டும். டக்குன்னு வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி தான் இருக்கணும் ஒரு ஊரோட வடிவமைப்பு, அதன் பரப்பளவு. நான் வடிவமைத்த அந்த ஊரின் வடிவமைப்பு ஒரு செவ்வக வடிவத்தில் தான் இருக்கும். நீள் செவ்வகம், நீளமான செவ்வக வடிவம் தான் ஒரு ஊரோட வடிவமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கூட்டு குடும்பம், அதற்கு பின்னால் அந்த கூட்டு குடும்பத்தின் விளைநிலம், இப்படி வரிசையாக நீளமாக வரிசையாக கூட்டு குடும்ப குடியிருப்புகள் இருக்கும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடியும் நீளமாக பின்னோக்கி நீளமாக செல்கிற விளைநிலங்கள். முன்பக்கம் அந்த ஒவ்வொரு 10 கூட்டு குடும்பத்தையும் சேர்த்து ஒரு தெருவாக பிரித்து அந்த கூட்டு குடும்பத்துக்கு தேவையான அதாவது விளையாட்டு மைதானம், கலை பூங்காக்கள், காதல் பூங்காக்கள், நிர்வாக அலுவலகங்கள், நீதிமன்றங்கள் எல்லாமே இருக்கும்.